பாருங்கள் சொந்தங்களே, நம்மள மாதிரியே இதுங்களுக்கும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுமா ஈவினிங் டைமில். எப்படி இந்த முறுக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன், புட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி, அப்புறம் கொழுக்கட்டை சாப்பிட்டாங்கன்னு சொல்லி. இப்போ இந்த சிப்ஸு சாப்பிட்றேன், இது வேணுமா உங்களுக்கு, அதுக்காக போட்டி போட்டுக்கிட்டே நிற்கிறாங்க பாருங்க. சண்டை போட்டுதுங்க அது, வாய்ஸ் பாருங்களேன். இதுக்கு போட்டால் அது கத்துது. இதுக்கு ஒன்று போட்டுடலாமா? அது பாருங்க, இது கேட்குது பாருங்க. அன்னைக்கு கொழுக்கட்டை போட்டேன், புட்டு போட்டேன், இன்னைக்கு ஸ்நாக்ஸ் நம்மள மாதிரியே சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுது பாருங்க. கடிச்சு சாப்பிட்ணுமா, அது எங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு போல். இந்த மாதிரி யார் இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கெல்லாம் போட்டு என்ஜாய் பண்ணுவீங்க, மன அமைதி அடைவீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? எவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுதுங்க பாருங்க.